ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ கட்டியிருக்க சாரி ரெயின்போ காட்டன் சாரி, தெரியுதா? இது நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? சரி, நான் நான் இதில் உள்ள சாரி கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இந்த பாருங்க, சாரி ரெயின்போ காட்டன் சாரி. சாரியில் பாருங்க, இது க்ரீனு, ரோஸு, பச்சை கலரு, ரோஸ் கலரு, மஞ்சள் கலர் எல்லாம் வந்து மிக்ஸில் அழகாக இருக்குங்க. பாருங்க, சூப்பராக இருக்கா? கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தெரியுதா? இங்கே பாருங்க, சாரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரி. ம் சாரி இதில் வந்து வேற ம் பாருங்க, இதில் வந்து மெரூன் கலரு, மஞ்சள், பச்சை எல்லாம் சேர்ந்து இருக்கு. உடனே சொல்லிடாதீங்க என்னம்மா அந்த டிராஃபிக் ஜாமில் உள்ள கலர்ஸ் எல்லாம் சொல்லாதம்மான்னு. ஆனால் பாருங்க, தமிழில் சொல்லணும் அப்படின்றதுக்காக தமிழில் சொல்கிறேன். கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ம் இவ்வளோ அழகாக இருக்குது சாரி. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது சாரி. வேண்டதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு whatsapp நம்பர் இதில் கொடுக்குறேன், எனக்கு அனுப்புங்க. நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. நானூற்றி ஐம்பது ரூபாய் சாரி, ஓகேவா? நான் ரேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், அழகாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கலர் பாருங்கள், இதில் வந்து சிகப்பு, எல்லோ கலரு தெரியுதா? எல்லோ இந்த பாருங்க, முந்தானை இதுதான் முந்தானை எல்லோ கலரு, ப்ளவுஸும் எல்லோ கலர்லேயே வந்துடும். எல்லோ இந்த சேம் கலரில் அழகாக சூப்பராக பிளெயினாக அழகாக சூப்பராக வந்துடும். பார்டரில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நீல கலர் எல்லாம் மிக்சிங்கில் சூப்பராக இருக்கு, தெரியுதா? இவ்வளோ அழகாக இருக்கு. காட்டன் சாரி, கா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும் காட்டன் சாரி, தெரியுதா? என்ன பாருங்க, சாரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உங்களுக்கு வீட்டு தேடி நாங்கள் அனுப்புவோம். இது வந்து yellow, red, pink, dark pink இருக்கு தெரியுமா? அந்த பிங்கு, ரெட்டு, அந்த கலரு மிக்ஸ்டு. சாஃப்டாக இருக்கும். நம்ம கெட்டினால் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க, இல்லைன்னா வந்து டெய்லி ஒரு வேலைக்கு போகிறவங்க, அவங்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சேலைலாம் கட்டினீங்கன்னா. பாருங்களா, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குங்க சாரி. ம் பாருங்க, இதெல்லாம் வந்து முந்தானை ரொம்ப அழகாக இருக்குது சாரி. வேண்டவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை அனுப்புங்க. இது வந்து அது லைட் கலரு, இது கொஞ்சம் டார்க் கலர், கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலரு. சரிதா? எந்த கலர்னாலும் நீங்கள் சொல்லலாம். எப்படி இருக்கு? ம் எப்படி இருக்கு? சரி, வா சரி, எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. சாரியோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். நீங்கள் வந்து எந்த சார், நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதில் whatsapp number தான் கொடுக்குறேன். கால் பண்ணாதீங்க, அப்படி கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்லேயே வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கூட போடலாம். ஓகேவா? எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. Okay, thank you, bye.